நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த இந்த pallippalayamத்தின் மைந்தன் அருமை சகோதரர் திரு ஜோதிட கலாநிதி தனக்கொடி அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் சங்க தலைவர்களுக்கும் தலைவருக்கும் நிர்வாகிகளுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எனக்கு இந்த ஜோதிட கலையை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களையும் வணங்கி நான் என் உரையை தொடங்குகிறேன். கொஞ்சம் அதாவது நான் இப்போ திசா புத்தி பற்றி நம்ம நிறையா ஜோதிடர்கள் பார்க்குறோம். அதில் ஒரு சிலதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. நம்ம திசா புத்தின்னு எடுத்த உடனே நாலாம் திசையால் சனி திசை வந்தால் மாரக திசை, அஞ்சாம் திசையால் செவ்வாய் திசை வந்தால் மாரக திசை, ஆறாம் திசையால் குரு திசை வந்தால் மாரக திசை, ஏழாம் திசையால் ராகு திசை வந்தால் மாரக திசைன்னு சொல்கிறோம். இந்த மாரக திசை வந்து என்ன பண்ணும்? ஒன்றா கஷ்டத்தை கொடுக்கும், இல்லைன்னா கூட்டிகிட்டு போயிடும். இதை நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் இது எல்லாருக்கும் நடக்குமா அப்படின்னா நடக்காது. ஒரு சிலருக்கு நம்ம இந்த மாதிரி டைமில் ஜோசியம் சொல்லி இல்லை நீங்கள் சொல்கிறது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த அனுபவம் ஏற்பட்டிருக்கலாம். ஏன் அப்படின்னா இங்கே எதிரடை நட்சத்திரங்கள் வேலை செய்யும். திசாநாதனும் புத்திநாதனும் ஒருவருக்கொருவர் எதிரடையில் நின்றுவிட்டால் அந்த திசா புத்திகளில் எதிரடையாக நிற்கும்போது கெடுதல்கள் வராது. அந்த புத்திகளையும் கவனித்து நடக்கும் புத்தியை வைத்து பலன்கள் சொல்லும்போது சரியாக வரும். அதேபோல் ஒரு திசா நடத்தும் கிரகம் தன் வேதகன் வீட்டிலிருந்து திசா நடத்தினாலும் அங்கு அந்த திசா திசாநாதன் எந்த விதமான பலன்களையும் கொடுக்க முடியாது. அது மட்டுமல்ல, அந்த திசாநாதன் நிற்கும் நட்சத்திரம் அதுக்கு அது எதிரடை நட்சத்திரமாகவோ வேத வேதகனின் நட்சத்திரமாகவோ இருந்துவிட்டாலும் அந்த திசாநாதனால் எந்த செயலையும் செய்ய முடியாது என்பது நீங்கள் ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பாக சொல்ல முடியும். அதே போல நாம் திசா புத்தி யோகம் நிறைய யோகம் சொல்கிறோம் ஜாதகத்தில். நூற்றி எட்டு யோகம் இருக்குது ஜாதகத்தில். அவ்வளோ யோகத்தையும் நம்ம பார்க்குற இந்த ஜாதகர் ரொம்ப நல்ல நிலைக்கு வந்துடுவார், இது ஒரு மாதிரி யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படின்லாம் பேசுகிறோம். அதுக்கு உதாரணமாக நம்ம ஐயாவை சொல்லலாம். அவர் வந்த உடனே என்ன சொல்கிறாரு? அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதின்னு சொல்கிறாரு. அதுக்கு என்ன அர்த்தம்? பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர் அவர். குரு குரு அங்கே உச்சம், சனியும் குருவும் சேர்றாங்க. அதை சொல்கிறதுனால தான் இவர் இந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆகியிருக்கார். இதையும் கவனிக்கணும். எந்த இடத்துல எது நல்லது, எது சரியாக வருது அப்படிங்கிறதையும் கவனிக்கணும். அதே மாதிரி என்னதான் ஜாதகத்தில் யோக திசைகள் இருந்தாலும் அங்கு காலப்பகை திசைன்னு ஒன்று வந்தால் வேலைக்காகாது. எவ்வளவு பெரிய அதிர்ஷ்டம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் அந்த காலப்பகை திசைன்னு அந்த இடத்துல வந்துருச்சு அப்படின்னா அது எந்த ஜாதகமே வேலை செய்யாது. அந்த காலப்பகை மட்டும்தான் வேலை செய்யும். கம்ப்ளீட்டாக அந்த நேரத்தில் வேஸ்ட் ஆயிரும். காலப்பகை திசை எப்போ வரும்? ரெண்டு வயசு வரைக்கும், அதாவது பிறந்த குழந்தைக்கு ரெண்டு வயசு வரைக்கும் சனி திசை காலப்பகை திசையாக வரும். ரெண்டு வயசுலேருந்து பதினோரு வயசு வரைக்கும் ராகு திசை காலப்பகை திசையாக வரும். பதினோரு வயசுலேருந்து பதினெட்டு வயசு வரைக்கும் சூரிய திசை காலப்பகை திசையாக வரும். பதினெட்டு வயசுலேருந்து முப்பத்தி நாலு வயசு வரை சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். அதாவது பதினெட்டு வயதிலிருந்து முப்பத்தி நாலு வயது வரை சந்திர திசை காலப்பகை திசையாக வரும். அது முப்பத்தி நாலு டு ஐம்பத்தி ரெண்டு சுக்கிர திசை காலப்பகை திசையாக வரும். அதே மாதிரி ஐம்பத்தி ரெண்டு டு அறுபத்தெட்டு கேது திசை காலப்பகை திசையாக வரும். அம் அறுபத்தெட்டுலேருந்து நூறு வயசு வரைக்கும் புதன் திசை காலப்பகை திசையாக வரும். இந்த காலப்பகை திசை குறுக்கிடுச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அந்த நேரத்தில் அவர் என்ன நினைச்சாலும் நடக்காது. எவ்வளோ யோகம் இருந்தாலும் அந்த யோகம் செயல்படாது. அதே மாதிரி அவருக்கு கஷ்டம் வர வேணும் அப்படிங்கிற நிலை இருந்தால் கஷ்டம் வராது. அதையும் நீங்கள் கவனிக்கணும். காலப்பக்க திசை வந்தோடனே எப்பவுமே கஷ்டம்தான் சொல்லிடக்கூடாது. இதையும் கவனித்து ஜாதகம் சொன்னோம்னா அந்த திசாபுத்தி சம்பந்தப்பட்ட வகையில் இது எல்லாத்தையுமே எடுத்து சொல்லணுங்கிறது என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்ததை நான் சொல்லிட்டு இருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எதிரடை நட்சத்திரங்கள் வேலை செய்கிறது அவ்வளோ சூப்பராக வேலை செய்யும். எல்லாரும் வந்து உட்காந்தோன்னா ஜாதகத்தை பார்த்துட்டு உடனே இந்த கிரகம் அங்கே இருக்குது, அந்த கிரகம் அங்கே இருக்குன்னு பலன் சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அது மா அதுவெல்லாம் முற்றிலும் தவறு.
அந்த கிரகத்தை ஜாதகத்தை ஆராயணும். நான்லாம் ஜாதகம் பார்க்குறேன்னா எனக்கு நான் ஆன்லைனில் மட்டும்தான் பார்க்குறேன். ஜாதகம் அமுச்சிட்டு சாயந்தரம் தான் கூப்பிடணும். பணமும் ஜாதகம் வந்ததுக்கப்புறம் தான் சாயந்தரம் தான் கூப்பிடணும். ஏன் அப்படின்னா ஒரு ஜாதகத்துக்கு ரெண்டு மணி நேரம் ஆகும் நம்ம எல்லாம் எழுதி முடிக்கிறதுக்கு. எதிரடை நட்சத்திரம் எந்தெந்த கிரகம் எதிரடை நட்சத்திரம் நிற்கிது, எதுக்கு எதிரடை, லக்னத்துக்கும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அந்த திசா கிரகம் எதிரடையில் நிற்குன்னா அவனால் எதுவுமே செய்ய முடியாது வாழ்க்கையில். அந்த திசாபுத்திகள் வரும்போது கண்டிப்பாக அவன் கீழே போயே தீருவான். இதனால் இதையும் நீங்கள் வந்து கவனிக்கணும். அதே மாதிரி ஒவ்வொரு கிரகமும் இப்போ வந்து நம்ம சொல்கிறோம், சூ ஐயா பேசுகிறப்ப கூட சொன்னார், சூரியனும் சனியும் பகைன்னு சொல்கிறீங்க. ஆனால் அதெல்லாம் பகையே கிடையாது. சூரியன் சந்திரன் பகைங்கிறதெல்லாம் நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டது தான். சூரியனுக்கு சந்த சனி காரகனாக வருவார். அந்த நேரத்தில் வந்து அவர் அங்கே நல்லது தான் செய்வார். அதே மாதிரி ஒரு கிரகத்துக்கு நீங்கள் இன்னுமே ஜெயமணி முறையில் போனீங்கன்னா உச்சம் நீச்சம் பகை எதுவுமே தேவையில்லை. அந்த கிரகம் எங்கே நிற்கிது, லக்னத்துக்கு எத்தனாம் இடத்துல நிற்கிது, நாலாம் இடத்துல நிற்கிதா ஆறாம் இடத்துல நிற்கிதான்னு பாருங்கள். இப்போ வந்து அந்த கிரகம் தன் வீட்டுக்கு எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்து திரும்ப அங்கேருந்து பாகவத் பாகம், அங்கேருந்து அடுத்து எத்தனை எந்த வீட்டில் நிற்கிது வருதுன்னு பார்க்கணும். பாருங்க, அஞ்சாம் இடத்துல நிற்கிது அப்படின்னா அங்கேருந்து அஞ்சாம் இடத்தை எண்ணிங்கன்னா அங்கே தான் அந்த கிரகம் வெளிப்படும். இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகத்துக்குங்க எதிரடியில் வந்து இப்போ சூரியனுக்கு பன்னெண்டு நட்சத்திரம் எதிரடியில் வரும், பன்னெண்டு நட்சத்திரம் எதிரடியில் வரும். என்னென்னங்கிறது நான் உங்களுக்கு வந்து லிஸ்ட்டு போட்டு கொடுக்கணும். ஆமாங்க, கொடுக்குறேன், வரிசையாக வரேன் வரேன். அதே மாதிரி சந்திரனுக்கு ஏழு நட்சத்திரம் எழுதி எதிரடியில் வரும். அதே மாதிரி செவ்வாய்க்கு அஞ்சு நட்சத்திரம் எதிரடியில் வரும். அதே மாதிரி அது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் இருக்குது. இப்போ குரு சுக்கிரனுக்கு வந்து மூணு நட்சத்திரம் எதிரடியில் வரும். ஆமாங்க. அதே மாதிரி ராகு கேதுகளுக்கு ரெண்டு ரெண்டு நட்சத்திரம் எதிரடியில் வரும். இது எல்லாம் நீங்கள் ரொம்ப சூறாக கவனித்து பலன் சொன்னீங்கன்னா மட்டும்தான் பலன் கரெக்டாக வரும், இல்லைன்னா வராது. அதே நீங்கள் ரொம்ப கவனிக்கணும். அதே மாதிரி இந்த திசாபுத்தியில் நீங்கள் மெயினாக யாராக காலப்பகை திசையை பார்க்கணும். காலப்பகை திசையை பார்க்காம பலன் சொல்லி ஜோதிடர்கள் மாட்டிக்கப்படாது. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கோச்சாரத்தில் இப்போ நடக்க போகிற கோச்சாரத்தில் அவங்களுக்கு வந்து கோச்சாரம் திசா புத்தி நடக்குது. இப்போ ஒரு ஜாதகருக்கு திசை புத்தி அந்தரம் நடக்குது அப்படின்னா அந்த திசாபுத்தி அந்த அந்தரநாதர்கள் கோச்சாரத்தில் வந்து அவங்கள டச் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அந்த டச் பண்ணுறப்போ மூணு ஆறு பன்னெண்டு இந்த பாகவ அதிபதிகளோட திசாபுத்திகள் நடந்து கோச்சாரத்தில் அந்த திசா அந்த கிரகங்கள் அந்தந்த கிரகத்தை டச் பண்ணுது அப்படின்னாவே அவங்களுக்கு அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில் இடமாற்றம் ஏற்படும். தொழிலாக இருந்தாலும் வேற ஊருக்கு போய் தான் ஆகணும், தொழில் மாற்றமும் ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு பத்து பன்னெண்டு இந்த திசாபுத்திகள் நடக்கும்போது அந்த கோச்சாரத்தில் அந்த திசாபுத்தி நாதர்கள் போய் அங்கே டச் ஆனாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நேரத்தில் வேலையில் பிரச்சனையே வரும். அதையும் பார்க்கணும். அதே மாதிரி ரெண்டு ஆறு பத்து திசாபுத்திகள் நடக்கும்போது கோச்சார நாதர்களை பார்த்தீங்கன்னா அப்போ தான் வேலை கிடைக்கும். ஒருத்தர் ஒருத்தருக்கு வேலை கிடைக்கணும். ஒரு பையன் ஒரு ஜாதகம் பார்க்க வராங்க, எனக்கு எப்போ வேலை கிடைக்கும் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ரெண்டு ஆறு பத்து ஸ்தானத்தை பார்க்கணும். ரெண்டு ஆறு பத்து ஸ்தானத்தில் அந்த கோச்சாரம் வந்து டச் ஆகுது அப்படின்னா அந்த நேரத்தில் அவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். அதான் ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டு ஒன்று அஞ்சு ஒம்பது பன்னெண்டு திசாபுத்திகள் நடக்கும்போது அந்த கோச்சாரத்துகளை அந்த அதே திசை கிரகங்கள் போய் அங்கே டச் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வேலையிலிருந்து டீ ப்ரமோஷன், அதாவது வேலையில் வந்து பதவி இறக்கம் அல்லது பதவி நீக்கம், டிஸ்மிஸே கூட செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போது ஏழில் வந்து சனி இருக்குது, ஏழில் கேது இருக்குது, ஏழில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னா அந்த அந்த ஜாதகத்தையெல்லாம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஜாதகம் பலன் சொல்கிறப்போ இந்த இந்த சனி இருக்கவங்களுக்கு சனி மறுபடியும் அந்த ஏழாம் இடத்துக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. சனி திசை நடக்கிறப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வந்தே தீரும். ஏழாம் இடத்தை மட்டும் ரொம்ப குறிப்பாக குறிப்பாக பார்க்கணும். கேது இருக்கார் ஏழாம் இடத்துலன்னா கேது திசை நடக்கிறப்போ அங்கே பிரச்சனை வந்தே தீரும் அவங்களுக்கு. ஆமாம், அதே மாதிரி சுக்கிரன் இருந்தார் அப்படின்னா சுக்கிர திசை வர்றப்போ கண்டிப்பாக அவங்களுக்கு பிரச்சனை வரும். ஆமாம், பிரச்சனை வரும், அதையும் கவனிக்கணும். அதே மாதிரி அதாவது நம்ம ஐயா பேசினார், மந்திராச்சலம் ஐயா, அவர் எனக்கு குரு. அவர் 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 வந்து தயானந்த சரஸ்வதியோட கோள்களின் கோலாட்டம் அவரோட சிஷ்யர் அவர். அவர் அவர் கோள்களின் கோலாட்டத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ பத்தில் ஒரு கிரகம் இருக்குது அப்படின்னா ஒன்பதில் ஒரு கிரகம் இருந்தால் தான் பத்தில் இருக்க கிரகம் வேலை செய்யும் அப்படின்னு தயானந்த சரஸ்வதி சுவாமிகள் சொல்கிறார். அதை நான் ஐயா கிட்ட தான் படித்தேன் நான். அதே மாதிரி பத்தில் சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா அவருக்கும் அப்படிதான். பத்தில் சுக்கிரன் இருந்தால் பத்தில் இன்னும் கூட ஒரு கோள் வேணும்.
உடன் ஒரு கோள் இருந்தால்தான் அந்த பத்தில் இருக்க சுக்கிரன் வேலை செய்வார். அதாவது சுக்கிரன், சனி, செவ்வாய் இவங்க மூணு பேருமே தனியாக பத்தில் இருந்தாங்கன்னா அங்கே வேலை செய்ய மாட்டாங்க. கூட ஒரு கோள் இருந்தால் தான் வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பத்தில் சூரியன் இருந்தால் பத்துக்கு நாலாம் இடத்துல ஒரு கிரகம் இருக்கக்கூடாது. இருந்தால் இவரோட வேலையெல்லாம் தடுத்துறது. ஆமாம். அதே மாதிரி பத்தில் சந்திரன் இருந்தாலும் நாலில் ஒரு கோள் இருக்கக்கூடாது. அதாவது லக்னத்துக்கு நாலில் ஒரு கோள் இருக்கக்கூடாது. இருந்தால் அதுவும் வந்து அதனோட பலனை தடுத்துரும். இதையெல்லாம் கவனிச்சுட்டு தான் நீங்கள் பலன் ஜாதகம் பார்க்குறப்ப பலன் சொல்லணும். அதே மாதிரி ஜாதகம் தான் தலையெழுத்து அப்படிங்கிறதுக்கு நான் உதாரணம் சொல்லுவேன் எங்கே போனாலும். அதாவது பெண்ணுக்கு திருமணம் கிடையாது, ஆணுக்குத்தான் திருமணம். ஏன்? பெண் என்பவள் தாரை வார்த்து கொடுக்கப்படுபவள், கல்யாணம் கிடையாது, ஆணுக்குத்தான் திருமணம். இப்போ குழந்தை பாக்கியத்தை நீங்கள் வந்து ஆண் ஜாதகத்தில் தான் பார்க்கணும். ஆண் ஜாதகத்தில் பார்க்குறப்போ அந்த ஆண் ஜாதகத்தில் சனி எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அந்த இடத்த ஒன்றுன்னு வச்சுக்கோங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, பத்து, பன்னெண்டு, இந்த ஆறு இடத்துல தான் ஒருத்தருக்கு எத்தனை குழந்தை இருந்தாலும் அங்கே சனி இருக்கும். ஏன் அப்படின்னா சனி வந்து கர்மகாரகன், கர்மத்தை கூட்டிகிட்டு வரவர் அவர் தான். அவருக்கு அப்பாவோட கர்மத்தை வச்சு தான் குழந்தைங்க பிறக்கும். இது நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதாவது சனி இருக்கிற இடத்த ஒன்றுன்னு வச்சுக்கணும். ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழு, பத்து, பன்னெண்டு. இது என்ன அப்படின்னா சனி பார்க்கக்கூடிய இடங்கள் மூணு, ஏழு, பத்து. அதே நாடிப்படி சனி வந்து ஒன்று, ரெண்டு, பன்னெண்டை பார்ப்பார். சனி இருக்கக்கூடிய இடம். இங்கே தான் ஒரு அப்பா ஜாதகத்தை வச்சு குழந்தை ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சனி இருக்கும். சப்போஸ் வக்கரமாக இருந்தால் மட்டும் ஒரு சில ஒரு கட்டம் மாறி இருக்கும். இல்லைன்னா டெஸ்ட் டியூப் பேபியாக இருக்கும், இல்லைன்னா ஜாதகமே தப்பாக இருக்கும். இது நீங்கள் எத்தனை ஜாதகத்தில் வேணாலும் செக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி துருவ கணிதம், துருவ கணிதம்னு சொல்கிறோம். துருவ கணிதம் எப்படி பார்க்குறீங்க? ஐயாக்கு தெரியும், ரொம்ப பழைய துருவ கணிதம் எப்படி பார்க்குறீங்க? எல்லாரும் ஜோ ஜாதகத்தில் பின்னால் லா சு அப்படி கூன்னு போட்டு எழுதி வச்சுருப்பாங்க இல்லையா? அதை பார்த்து குருனா குழந்தை, உங்களுக்கு இத்தனை குழந்தைன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் போட்டுட்ருக்கீங்க.
அந்த மாதிரி தான் ஒரு ஜோ ஒரு ஜோதிடர் எழுதி வச்சதை பார்த்து சொல்கிறது தான் துருவ கணிதம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அது இல்லை. அதாவது நம்ம ஜா ஜாதகத்தில் இல்லாமல் இருக்கக்கூடிய எந்த சமாச்சாரமும் அந்த ஜாதகருக்கு நடக்காது. நீங்கள் கவனித்து பாருங்கள். குருவுக்கு ரெண்டுலேயும் பன்னெண்டுலேயும் எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை குழந்தை இருக்கும். உங்கள் ஜாதகத்தை வச்சு வேணால் மேட்ச் பண்ணி பாருங்கள். குரு குரு இல்லாமல் ரெண்டு பன்னெண்டு குரு பார்வைப்படக்கூடிய மூணு இடங்கள். ம் அதில் வந்து நடுவில் ராகு கேதுக்கள் இருந்தால் தடைப்பட்டிருக்கும். நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வேணால் வச்சு உங்கள் உங்களுக்கு எத்தனை குழந்தைங்கிறத வச்சு நீங்கள் பாருங்கள். ஆஹா ரெண்டு ரெண்டு பன்னெண்டு குரு கூட இருக்கிற கிரகங்களையும் எடுத்துக்கலாம். ஆனால் ராகு கேதுக்கள் இருந்தால், ராகு இருந்தால் குழந்தையை தடை பண்ணியிருக்கும். கேது இருந்தால் அந்த குழந்தை பிறந்து இறந்துருக்கும். பார்வையெல்லாம் கிடையாது, இருந்தாதான். இப்போது குரு இருக்கார், குருக்கு அடுத்தது ராகு, அடுத்தது சுக்கிரன் இருக்கார் அப்படின்னா ஒரு பெண் குழந்தை இருக்கும். ஆனால் இந்த ராகு இருக்கிறதுனால அந்த குழந்தைய வந்து இல்லாமல் பண்ணியிருப்பார். அதுவே கேது இருந்திருந்தா அந்த குழந்தை பிறந்து இறந்துருக்கும். இது குழந்தைக்கு சொல்கிறோம். அதே மாதிரி செவ்வாய்க்கு ரெண்டு பன்னெண்டில் எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை சகோதரங்கள் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி சூரியனுக்கு ரெண்டு பக்கம் ரெண்டு பன்னெண்டில் எத்தனை கிரகம் இருக்கோ அத்தனை சித்தப்பா பெரியப்பாக்கள் அத்தைகள் இருப்பாங்க. அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இது எல்லாமே ஜாதகத்தில் இருக்கு, இதை கண்டுபிடிக்கணும். நம்ம ஆளுங்க வந்து எல்லாம் ஆரம்பத்துலேருந்து சரியாக கவனிக்காமல் இப்போ எழுதி வச்சாங்க, எழுதி வச்சது பார்த்து எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டாங்க. துருவ கணிதம்ங்கிறது தேவையே இல்லை. துருவ நமக்கு ஜாதகத்திலே இருக்குல்ல, எத்தனை குழந்தை, எத்தனை சித்தப்பா பெரியப்பா அத்தை, எல்லா விவரங்களும் அதில் வருது இல்லை. அதுதான் சொன்னலைங்க. உங்களுக்கு வந்து புதன் எடுத்துக்கங்க, ம் அத்தை மாமா வந்துடும், எல்லாம் வந்துடும். அந்த மாதிரி குறவு காரகத்துவம் நமக்கு என்ன வருது? சகோதரத்துக்கு செவ்வாய், குழந்தையா குரு, சூரியன்னா அப்பா, சந்திரன்னா அம்மா. அப்படியே அப்படியே எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அவங்க ரெண்டு பன்னெண்டை கவனிச்சிங்க, அவங்க பார்வைப்படக்கூடிய இடத்த பார்த்துக்குங்க, அது மாதிரி பார்த்துக்குங்க. ராகு நடுவில் வந்தால் அந்த அதுக்கப்புறம் இருக்கிற எந்த கிரகத்துக்கும் குழந்தைய கணக்கு எடுக்கக்கூடாது. அதே கேது வந்திருந்தால் அந்த குழந்தை பிறந்து இறந்துருக்கும், இதை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மாந்தியை பற்றி பார்க்குறப்போ மாந்தி என்ன பண்ணுறார்? மாந்தி எங்கே இருந்தாலும் பிரச்சனை.
அப்படி சொல்கிறீங்க. ஆனால் மாந்தி வந்து சூரியன் சாரத்தில் இருந்தார் அப்படின்னா அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். சூரியன் சாரத்தில் மாந்தி இருந்தால் அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாந்தி எந்த சாரத்தில் நிற்கிறாரோ அது சார்ந்த குழப்பங்கள், காரகத்துவத்துக்கோட கஷ்டங்கள் அந்த ஜாதகரை அனுபவிச்சே ஆகணும். சூரியன் சாரத்தில் நின்னா மட்டும்தான் அரச வேலை. வேற சாரத்தில் இருந்தால் அந்த கிரகம் எந்த சாரத்தில் நிற்கிதோ அந்த சாரத்துடைய உறவு என்னவோ அந்த உறவு பாதிக்கும். அதே மாதிரி அம்மா பேசுகிறப்ப கூட பேசினாங்க, குரு வந்து முழு சுபர் அப்படின்னு பேசினாங்க. குரு முழு சுபர்லாம் கிடையாது, அரை சுபர், அரை பாவி. சனி அரை சுபர், அரை பாவி. இதை நான் வேற மீட்டிங்லேயே சொல்லியிருக்கேன். தப்பு தான் பண்ணுறாரு குரு. குரு திசை ஆறாம் திசையை வந்தால் முடிச்சிட்டு போயிடுறாரா? குரு அஷ்டமாதிபதியாக இருந்தால் என்ன பண்ணுறாரு? எல்லாத்தையும் முடிச்சிட்டு போயிடுறாரா? குரு தனித்திருந்தால் என்ன பண்ணுறாரு? சனி கூட சேர்ந்தாதான் அவரால் எதையும் செய்ய முடியும், தொழில் கொடுக்க முடியும். சனி பார்த்தாதான் தொழில். சனி கூட சேரணும், மொத்தம் சனி பார்க்கணும், சனி சேரணும், அப்போ தான் அங்கே குரு தொழில் அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ சனி எப்படி முழுப்பாவி ஆவார்? இல்லை இல்லை, அதையும் கவனிக்கணும். சும்மா வந்ததுக்கெல்லாம் நம்ம குரு முழு சுப்பர், சனி முழு பாவின்லாம் சொல்லிட்டு போயிடக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, அதாவது நீங்கள் ஒரு போர் போடுறீங்க. போர் போடுறப்போ நிறையா பேர் போர் போட்டு தண்ணி வரல தண்ணி வரலன்னு சொல்கிறாங்க. நாடியில் வந்து போர் போடுறதுக்குன்ட்டு நேரம் சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் போர் போட்டால் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் தண்ணி இல்லாமல் போகிறதுக்கு வழியே கிடையாது. என்ன அப்படின்னா, அதாவது சந்திரன், சுக்கிரன், ராகு இவங்க மூணு பேரும் சேரணும். இவங்க மூணு பேரும் சேர்ந்த நேரத்தில் போர் போட்டால் கண்டிப்பாக தண்ணி வரும் நூறு பர்சன்ட். அதெல்லாம் மாற்றமே கிடையாது. ஏன்னா சுக்கிரனும் சந்திரனும் நீர் கிரகம், ராகு நீளமான குழாய். அப்போது திங்கட்கிழமை ராகுவோட நட்சத்திரம் சுக்கிர ஓரை, இந்த நேரத்தில் போர் போடலாம். அதே திங்கட்கிழமை சந்திரனோ இது ராகுவோட நட்சத்திரம் இல்லாமல் சுக்கிர நட்சத்திரம் ராகு காலத்துலேயும் போர் போடலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை சந்திரனோட நட்சத்திரம் ராகு காலம், வெள்ளிக்கிழமை ராகு ராகுவோட நட்சத்திரம் சந்திர ஓரையிலையும் பேர் போ போர் போட்டோம்னா கம்பல்சரி தண்ணி வரும் அப்படிங்கிறது எக்ஸ்பீரியன்ஸ்லையும் பார்த்தாச்சு. இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம்.
அப்புறம் என்ன சொல்லலாம்னாக்கா, அதே மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் வந்து ஒரு ஒரு சக்தி படைச்சிருக்கும். அது நமக்கு நல்லா தெரியும். இப்போ ஜாதகத்தை எடுத்தோன்னா எட் ஆறு எட்டு பன்னெண்டு இந்த கிரகங்கள்லாம் தப்பு செய்யும் அப்படின்னு சொல்கிறோம். நூறு பர்சன்ட் தவறு அது. ஏன்? ஆறு எட்டில் இருக்க பண்ண கிரகங்கள் நல்லது செய்யும். எப்படின்னா, ஆறாம் அதிபதி எடுத்துக்கிறோம். எடுத்தோன்னு என்ன சொல்கிறோம்? கடன், நோய், எதிரிங்கிறோம். ஆறாம் அதிபதி சூப்பராக இருந்தால் தான் வேலை ஒழுங்காமையும். இந்த வேலைக்கு கார காரகர் ஆறாம் இடம் தான். அதை விட்டுறோம். வந்தோன்னே ஜாதகம் பார்க்க வரவங்கள பயமுறுத்திடுறோம். ஆறாம் இடத்துல வந்து வாழ எந்த வருமானம்னாவே வேலைனாவே ஆறாம் இடம் தான். இதையும் இது வந்து சும்மா வரவங்களெல்லாம் பயமுறுத்திட்டு கடன் வந்துருச்சு, நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அதையும் மாற்றிக்கணும். முதல்ல வந்தோன்னே என்னப்பா எதுக்கு வந்திருக்க, வேலையா, வேலை கிடைக்குமா, கிடைக்கும். அதே மாதிரி நாடி விதிப்படி பார்த்தீங்கன்னா நே நல்ல நேரம் குறிக்கிறப்போ, இப்போ ஒரு கல்யாணத்துக்கே நேரம் குறிக்கிறீங்க, அன்னைக்கு கோச்சாரத்தில் சந்திரன் போய் அடுத்தது ராகுவையோ கேதுவையோ தொடக்கூடாது. அந்த மாதிரி தொடர் நாளில் கல்யாணம் நேரம் குறித்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கல்யாணம் நின்று போயிடும். இதை கவனித்து நீங்கள் நேரம் குறித்து கொடுக்கணும். அந்த தொடக்கூடாது. அதே மாதிரி வர்ற இப்போ கல்யாணத்துக்கு நேரம் குறிக்கிறீங்க, அந்த மாப்பிள்ளை பொண்ணு ரெண்டு ஜாதகத்தையும் வச்சுக்கிறீங்க. அந்த ஜாதகத்துலேயும் அந்த அன்னைக்கு கோச்சார சந்திரன் அவங்க ஜாதகத்தில் ராகு கேதையும் தொடக்கூடாது. மாப்பிள்ளை ஜாதகத்தையும் பொண்ணு ஜாதகம் ரெண்டையும் வச்சுக்கிட்டு எந்த நாள் குறிக்கிறீங்களோ அந்த நாளோட கோச்சார சந்திரன் அந்த ஜாதகத்தில் இருக்கிற ராகுவையோ கேதுவையோ தொடக்கூடாது. தொட்டால் கண்டிப்பாக கல்யாணம் நின்று போயிடும். இந்த மாதிரி ஜ ஜனன ஜாதகத்தில் தொடர்றப்ப தான் ராத்திரி வேளை பொண்ணு ஓடி போச்சு, மாப்பிள்ளை ஓடி போச்சுங்கிறதெல்லாம் இதனால தான். அதனால் குறித்து கொடுக்குறப்போ இதை ஜாக்கிரதையாக குறித்து கொடுங்க. ஏன்னா மண்டபம் கிடைக்காதுங்கிறதுக்காக வேண்டி ஒரு நாலஞ்சு தேதி குறித்து கொடுங்க, குறித்து கொடுத்துட்றாங்க. அது அங்கே தான் போய் மாட்டிக்குது. ஆமாம், அது பார்க்குறப்ப கூட அந்த அன்னைக்கு என்ன கோச்சாரத்தில் சந்திரன் எங்கே வராரு, என்ன பண்ணுறாருன்னு பார்த்து கொடுங்க. அதே மாதிரி நாள் குறிக்கிறதுக்கு வர்ற அன்னைக்கு அவங்க ஜோதிடர் நமக்கு அன்னைக்கு கோச்சார சந்திரன் போய் ராகு கேது தொட்டால் அந்த அன்னைக்கு நாள் குறித்து கொடுக்காதீங்க. நமக்கு தெரியாமையே தப்பு பண்ணிவிடுவோம், நாள் குறிக்கிறது தப்பாக போயிடும். கோச்சார சந்திரன் ராகு கேது போய் தொட வேண்டிய நாளில் ஒரு சுபகாரியத்துக்கு நாள் குறித்து கொடுக்காதீங்க. போயிட்டு நாளைக்கு வாப்பா, நாளான்னைக்கு வாப்பான்னு சொல்லி அனுப்புங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதை குறித்து கொடுத்தீங்கன்னா சரியாக வரும்.
இன்னும் நிறையா டிப்ஸ் கொடுக்கலாம். நான் இப்போதைக்கு இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த மீட்டிங்கில் இன்னும் எல்லாத்தையும் கொடுக்குறேன் நான். ஏன்னா ஒரே மீட்டிங்கில் நிறையா சொல்ல முடியாது. நன்றி, வணக்கம். என் பேர் தனக்கோடி, pallippalayam தாங்க நான். ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. இன்னொரு நம்பர் தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி நாலு தொண்ணூற்றி ஒன்று பதினொன்று தொண்ணூத்தாறு. Nine three six four triple one two nine four.
நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை பதிவு செய்த தனக்கொடி ஐயா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிப்போம். நல்ல ஒரு சிறப்பான கருத்துக்களை நிறைய விஷயங்களை கொடுத்தாரு. ஐயா pallippalayamத்தில் தான் இருக்கார். முடிஞ்சால் ஏதோ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மூணு மாதத்துக்கு ஒருக்கா மீட்டிங்கு தொடர்ச்சியாக வாங்க அப்படின்னு சொல்லி ஐயாவை கௌரவப்படுத்துவோம்.